திறப்புரை என்று ஐயா பொதியவெற்பன் அவர்கள் கூறினார்கள். ஒரு பேரு எல்லாரும் எல்லோருக்கும் வாய்த்து விடாது. நான் அதற்கு தகுதியானவனா என்பதை என்னை நான் கிள்ளி பார்த்து கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். தகுதிப்படுத்திக்கொள் என்பதற்காக அவர் அப்படி என்னை உறவுமுறைப்படுத்தி இருக்கலாம். தோழர் வேமு பொதியவெற்பன் அவர்கள் தன்னுடைய பித்தகுமாரர்கள், தன்னுடைய ஞான புதல்விகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டியலை வைத்திருக்கிறார். ஒரு சிறிய பட்டியல், ஒரு ஐந்து விர ஐந்து விரல்களுக்குள் அடங்கக்கூடிய ஒரு பட்டியல். அந்த பட்டியலில் என்னுடைய பெயரையும் சேர்த்து வைத்திருக்கிறார். எனக்கு நடுக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் அவருடைய நூல்களை பெரும்பான்மையும் படித்தவன் என்கிற முறையில் இந்த விழாவிற்கான திறப்புரையை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த கடமை கருதி, அந்த அன்பு கருதி, அவருடைய நூல்களை படித்தவன் என்ற உறவு கருதி ஒரு சில செய்திகளை அவருடைய முறையியல் சார்ந்து, அவருடைய ஆய்வு பயணம் சார்ந்து சில செய்திகளை உங்கள் முன் சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய நாம் என்ன ஆயுதத்தை கை கொள்ள வேண்டும் என்பதை எதிரிதான் தீர்மானிக்கிறார் அல்லது எதிரிகள் தீர்மானிக்கிறார்கள் என்று கூறுவார்கள். அதை போல நாம் என்ன ஒரு ஆய்வு பொருளை ஒரு கலை இலக்கிய சமூகவியல் ஆய்வுக்கு கை கொள்கிறோம் என்பதையும் நம்முடைய எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள். எதிரிகள் என்பவர்களை வந்து ஒற்றை தளத்தில் வைத்து நிறுத்தி பார்ப்பது என்பதல்ல. மானுட குலத்திற்கு விரோதமாக செயல்படுகின்ற எந்த ஒன் எந்த ஒருவரும் நம்முடைய எந்த ஒருவரும் நம்முடைய எதிரியாக இருப்பார்கள். அந்த வகையில் அரசியல் இல்லாத எழுத்துக்கள் பொதியவெற்பனுடையவை அல்ல என்று இல்லை என்று துரைமடங்கன் அவர்கள் ஐயாவினுடைய இந்த தமிழின் நிறமும் ஆரிய வர்ணமும் என்ற நூலினுடைய முன்னுரையில் கூறியிருப்பார்கள். அரசியலற்ற எழுத்து என்பது பொதியவெற்பனுடையது இல்லை என்ற புரிதலில் அவர் எதிர்கொள்ள துணிகின்ற அந்த அரசியலே அவருடைய முறையியலை தீர்மானிக்கிறது, அவருடைய அதாவது ஆய்வு பொருண்மையை தீர்மானிக்கிறது. அந்த ஆய்வு பொருண்மை அவர் கைக்கொள்ளும் ஆயுதமாகவும் அந்த ஆயுதத்தை பயன்படுத்துகின்ற உத்திகள் அவருடைய முறையியலாகவும் இருக்கின்றன என்று நான் புரிந்து கொள்ளுகிறேன்.
அவருடைய நூலை நான் முதன் முதலாக படித்தது திராவிட இயக்க ஒவ்வாமை நோயில் இருத்தல். அதனுடைய மொழி நடையிலும் ஐயா குறிப்பிட்டதை போல ஒரு மாயத்தன்மை கொண்ட ஒரு மொழிநடை, மொழி நடையிலும் அது பேசுகின்ற பேசு பொருளில் உள்ள அந்த உண்மையிலும் நேர்மையிலும் அவற்றுக்கு இரண்டுக்கும் இடையிலான ஒரு இயைபிலும் நான் மயங்கினேன். பொதுவாக கூறுவார்கள், மொழிதல் கோட்பாடு, பிரதியியல் கோட்பாடு, அமைப்பியல் கோட்பாட்டு நிலையில் மொழியின் மாயங்களுக்குள் நீங்கள் சிக்கிவிடாதீர்கள் என்று. பாரதியையும் புதுமைப்பித்தனையும் பிரேமிளையும் இன்னும் திருவள்ளுவரையும் யாமா அவர்களுடைய பாரதியியல் குறித்த புது புதிய கண்டுபிடிப்புகளா கண்டுபிடிப்புகளால் கிடைக்கின்ற திறப்புகளையும் பொதியவெற்பனுடைய புதிய முறையியலையும் வெறும் மாயத்தன்மை என்று நாம் கடந்துவிட முடியாது. ஏனென்றால் அவை மானுட குல விடுதலைக்கான திறப்புகளை உள்ளடக்கி நம்மிடையே மொழியாடுகின்றன. பின்னவீனத்துவம் புதிய மொழியாடலை உருவாக்கு என்று கூறுகிறது. அந்த வகையில் புதிய மொழியாடலில் மானுடகுல விடுதலைக்கான சாத்தியங்களை இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்ற வகையில்தான் பொதியவெற்பனுடைய அந்த முறையியலில் நடையும் ஆய்வினுடைய பொருண்மையும் ஒன்று கலக்கின்றன. அந்த வகையில் அவருடைய அந்த சொல் முறையும் ஆய்வு முறையும் நம்முடைய உள்ளங்களில் அல்லது நம்முடைய அறிவு புலங்களில் மிக முக்கியமான மிக இன்றியமையாத தெரிப்புகளை நொதிப்புகளை உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. ஒரு தொடர் இயக்கம் என்பது நம்முடைய இந்த மாதிரியான நூல்கள் உருவாக்கக்கூடிய நொதிப்புகளை நாம் உணர்தல், அந்த நொதிப்புகளின் மூலமாக நாம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்லுதல். அதாவது நம்முடைய பதவி, நம்முடைய பணம், நம்முடைய குடும்பம், நம்முடைய வரலாறு, நம்முடைய அடையாளம் என்பதல்லாமல் மானுட குலத்திற்கான நம்முடைய பங்களிப்பு என்ற இயக்கத்தில் நம்முடைய தனித்துவம் என்ன என்பதை கண்டடைதல் என்பதாக பொதியவெற்பன் ஐயா அவர்களுடைய நூல்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றன. அதை போலவே இவருடைய நூல்கள் பலவிதமான பல வகைப்பட்ட கோணங்களை அலசுபவையாக இருக்கின்றன. ஒரு பன்முகப்பட்ட அறிவு புலத்தையும் தமிழ் மரபினுடைய, தமிழ் இலக்கிய உலகத்தினுடைய, தமிழ் சமூக வரலாற்றினுடைய பல்கோணங்களை அலசுவதாக அலசுபவையாக இவருடைய நூல்கள் இருக்கின்றன. அந்த வகையில் தமிழினுடைய தொன்மை இலக்கியங்களான சங்க இலக்கியங்களில் அவர் ஆராய்ச்சி செய்கிறார், தொல்காப்பியத்தில் ஆராய்ச்சி செய்கிறார். திருக்குறளை ஒரு சனாதன சனாதனிகள் திருக்குறளை ஆரிய தன் கண் கொண்டு பார்க்கின்ற பொழுது அது ஆரிய கண் கொண்டு பார்ப்ப பார்ப்பதற்கு உரியது இல்லை என்று மறுத்து எழுதுகின்ற அந்த திருக்குறளினுடைய வாசிப்பு என்று இவர் பழமையையும் பேசுகிறார்.
அதை போல புதுமை பித்த புதுமை பித்தனுடைய கதைகள் எல்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி ஆஹ் தமிழவனுடைய புதிய எழுத்து முறையின் பெறுபேறுகளை அவர் விளக்குகிறார். ரமேஷ் பிரேதனுடைய பன்றிக்குட்டி முதலான நவீன பணுவல்களின் பெறுபேறுகளை, அவற்றை வாசிக்கும் முறைகளை புதிய மாணவர்களுக்கு உருவாக்குகிறார். இப்படி பழமைக்கும் புதுமைக்கும் இடையிலான, அதாவது பழமை என்பது என்று கூறாமல் மரபுக்கும் புதுமைக்கும் இடையிலான ஓர் உறவாக இன்று நம்மிடையே இருக்கக்கூடியவர். நான் இதை வந்து ஒரு சாதாரண தளத்துல எல்லாம் சொல்லல. பழமைக்கும், அதாவது மரபுக்கும் புதுமைக்கும் இடையிலான ஒரு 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 உறுதியான ஒரு ஒரு இணைப்பை உருவாக்குபவர். அதில் தள்ள வேண்டியன எவை, கொள்ள வேண்டியன எவை என்பதை காட்டுபவர். இதுக்கு ஒரு உதாரணமா ஒரு செய்தியை நான் சொல்லுவேன். சோலை சுந்தர பெருமாளுடைய தாண்டவபுரம் நாவலை, அது வந்து தாண்டவபுரம் நாவல் வந்து இந்த திருநாவுக்கரசர் திருஞான திருஞான சம்பந்தருடைய அந்த காலகட்டத்தை அந்த பின்னணியாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவலை குறித்து இவர் எழுதுகிறார். இவர் எழுதும் பொழுது ஆஹ் சோலை சுந்தர பெருமாள் வாசித்து காட்டுகின்ற அல்லது சித்தரித்து காட்டுகின்ற திருஞான சம்பந்தர் என்பவர் ஆஹ் உண்மையில் அந்த அவர் ஒரு தமிழராக, தமிழ் தன்மை கொண்டவராக தாண்டவபுரத்தில் காட்டும் பொழுது அவர் தன் தமிழ் தன்மை கொண்டவர் இல்லை, உண்மையாக திராவிட தன்மை கொண்டவர், தமிழ் தன்மை கொண்டவர் திருநாவுக்கரசரே என்று இவர் அந்த அந்த கட்டுரையில் விளக்குகிறார். விளக்குகின்ற பொழுது நமக்கு புலனாகின்ற விஷயம், தாண்டவபுரத்தை மட்டும் வைத்து வாசித்து விட்டு நாம் திருஞான சம்பந்தர் மேல் ஒரு பிம்பத்தை புரியாமல் உருவாக்கி கொள்ளுவோம். ஏனென்றால் நமக்கு திருஞான சம்பந்தரை பற்றிய வாசிப்போ திருநாவுக்கரசரை பற்றிய வாசிப்போ குறைவாக இருக்கிறது என்பதனால், அதாவது இது பெரிய குற்றமாக சொல்லவில்லை, நவீன வாசிப்பாளர்கள் அவற்றை ஒதுக்குகிறார்கள். அந்த பக்தி பணுவல்களை ஆரியத்தின் பெயரால் ஒதுக்குகிறார்கள். ஒதுக்குகின்றதனுடைய விளைவு இந்த மாதிரியான வாசிப்புகள், குறை வாசிப்புகள் இருக்கின்றன அல்லவா? இந்த குறை வாசிப்புகளையே நிறை வாசிப்புகளாக நாம் கொண்டு மேலும் மேலும் நாம் பக்தி பணுவல்களை நிராகரிக்கின்ற ஒரு இடத்துக்கு சென்று விடுகின்றோம். அப்பொழுது புதுமை பித்தன் புது புதுமை பித்தனை தன்னுடைய ஆசானாக கொண்டு, தன்னுடைய தன்னுடைய முறையிலாக கொண்டு மற்றவற்றை அணுகுகின்ற பொதியவெற்பன் அவர்கள் நமக்கு முக்கியமானவராக இருக்கிறார்கள். இவர் வந்து வன்ம காழ்ப்பின், அதாவது வெறுப்பு அரசியல், வெறுப்பு அரசியல் என்பதை மறுதளிக்கிறார். எந்த ஒன்றையும் கண்மூடித்தனமாக வெறுத்து ஒதுக்காமல் அந்தந்த ஒன்றினுடைய மூலகங்களில் சென்று தேடுங்கள். அந்த மூலகங்களில் சென்று தேடுவதன் மூலம் அவற்றினுடைய பொது பண்புகள் என்ன, சிறப்பு பண்புகள் என்ன என்பதை காணுங்கள். அந்த மூலகங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன என்பவற்றை காணுங்கள்.
பக்தியில் திருநாவுக்கரசருடைய இடம் எது, திருஞான சம்பந்தருடைய இடம் எது என்று பாருங்கள் என்று வந்து அவர் ஒரு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். அந்த இடத்துல வந்து அவரு சிக்கிக் கொள்வது இல்லை. அந்த விளக்கத்தின் மூலமாக தாண்டவபுரம் நாவலுக்கு வேறு ஒரு வாசிப்பை நம்மளுக்கு நிகழ்த்தி காட்டுகிறார். நிகழ்த்தி காட்டும் பொழுது நம்மை போன்ற நவீன வாசகர்களுக்கு தாண்டவபுரம் மட்டுமே போதுமானது இல்லை என்ற உண்மையை அவர் நமக்கு உணர்த்துகிறார். அதன் மூலம் என்னை போன்ற வாசகர்களுக்கு வெறும் ஒற்றை பணுவலை வாசித்துவிட்டு முடிவுக்கு வராதே என்ற எச்சரிக்கை உணர்வை அவர் நமக்கு கொடுக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஹ் அந்த ஒரு இடத்துலதான் வந்து ஆஹ் ஆ மார்க்ஸ் போன்றவர்களை இவர் வந்து ஆஹ் கேள்வி கேட்கிறார். ஆ மார்க்ஸ் எந்த இடத்தில் தடுமாறுகிறார், எந்த இடத்தில் தடுமாறுகிறார் என்றால், நம்முடையதை வாங்கி கொண்டு அவர்கள் அல்லது பிராமணர்கள் தங்களுடையதாக கட்டமைத்த போது கட்டமைத்த ஒரு வரலாற்றில் ஒரு புனைவில் நாம் சிக்கிக் கொண்டவர்களாக இருக்கிறோம். அந்த ஒரு காலனித்துவ மனோபாவத்தில் சிக் அந்த அடிமை மனோபாவத்தில் நம்மை அறியாமல் சிக்கிக்கொண்டு நம்முடையவற்றையும் அவர்களுடையதாக கருதி மறுதளிக்கின்ற ஒரு வெறுப்பு அரசியல் நம்மிடம் நிகழ்கிறது என்பதை பொதியவெற்பனால் மட்டுமே வாசிக்க முடிகிறது. அப்பொழுது எந்த ஒரு பணுவலையும் அதனுடைய ஆழ அகலங்களுக்குள் சென்று அலசுங்கள், அவற்றினுடைய தனித்தன்மைகளை காணுங்கள், அவற்றினுடைய பொதுத்தன்மைகளை காணுங்கள், கண்டுவிட்டு ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்பதுதான் பொதியவெற்பன் அவர்கள் நம்மிடம் பண்ணி பண்ணி சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு படிப்பினை, ஒரு வழிகாட்டல், ஒரு வழிமுறை. இந்த அளவில் இவருடைய இந்த இந்த பழமைக்கும் அதாவது மரபுக்கும் புதுமைக்கும் இடையிலான ஒரு உறவை ஏற்படுத்துவதில் ஒரு அரசியல் நிலைப்பட்ட ஓர்மை, ஒரு தெளிவு என்பதை நாம் கை கொள்ள வேண்டும் என்பதை வந்து இவர் இவருடைய இந்த எழுத்துக்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு ஒருடைய ஒரு ஐயா சுட்டி காட்டின மாதிரி இவருடைய முறையியல் இருக்கு இல்லையா, இந்த முறையியல் எந்த ஒன்றுக்குள்ளும் சிக்காத ஒரு முறையியல். ஒவ்வொரு நூலும் என்ன பேசுபொருளை கொண்டதோ அதற்கேற்ற ஒரு முறையியல். திராவிட இயக்க ஒவ்வாமை நோயிலிருத்தல் நூலுக்கு ஒரு முறையியல் என்றால், தமிழின் நிறமும் ஆரிய வர்ணமும்க்கு ஒரு முறையியல். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி வகையான வாசிப்பு முறையை அவர் கொடுக்கிறார். அதே மாதிரி வந்து இந்த இந்த புதிய இலக்கியங்கள் மீதான வாசிப்புகள் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு வகையான முறையியலை வந்து அவர் பயன்படுத்துகின்றார். அப்படி பயன்படுத்துகின்ற நிலையில் அவருடைய ஆராய்ச்சியில் ஒரு பன்முகத்தன்மையை அவர் கொண்டு வருகிறார். என்னுடைய குரல் என்னுடைய அடையாளம் என்பதை கடந்த ஒரு பன்முக அடையாளங்கள் அவருடைய பணுவல்களில் ஊடாடுகின்றன. ஒரு பொருண்மை குறித்து அத்தனை பேரும் அந்த பொருண்மை குறித்து சிந்தித்த அத்தனை பேருடைய கருத்துக்களையும் அங்கே எடுத்து வந்து காட்டுகிறார். இவர் ஒரு கருத்தை நிறுவ விழைகிறார் என்றால் இவர் பக்கம் இருக்கு, அதாவது மாற்று தரப்பை இவர் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்ததாக இவருடைய தரப்பு சார்ந்த நியாயங்கள் நியாயங்களை யார் யார் முன்வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு வரலாற்று ஓர்மையோடு இரண்டு தரப்புகளையும் அருகருகே வைத்து வாசித்து காட்டுகிறார். அப்படி வாசித்து காட்டுகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஒரு நன்மை என்ன என்றால், ஒரு பொருளை பற்றிய ஒரு முழுமையான சித்திரத்தை அவர் நமக்கு உருவாக்கி கொடுத்து விடுகிறார். ஒரு சித்திர வேலைக்காரரை போல, அல்லது வந்து ஒரு துணியிலே துணியிலே சித்திர வேலைப்பாடை நமக்கு செய்து காட்டுகிறவரை போல அவர் அழகாக அதை செய்து காட்டுகிறார். அந்த வகையில தன்னுடைய அடையாளங்கள் எதுவும் அற்றவராக அவர் இருக்கிறார். சிலர் ஜமாலன் போன்றவர்கள் இவருடைய இவரை வந்து ஆசீவக மரபை சார்ந்தவர் என்று வாசிக்கிறார்கள். அது ஒரு ஒரு அது ஒரு முழுமையான தன்மையுடையதாக நான் கருதவில்லை. சங்க இலக்கியத்தில் ஆசீவக கூறுகள் உள்ளன என்பதை வந்து தன்னுடைய ஆசான் கா நெடுஞ்செழியனை முன்வைத்து அவர் பேசுகிறார். கா அல்லாது அவருக்கென்று ஒரு தனித்த அடையாளம் இல்லை என்பதுதான். ஏனென்றால் இந்த ஒரு பன்முகப்பட்ட ஒரு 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 வா பன்முகப்பட்ட வாசிப்புகளை ஒரு பொருண்மையின் கீழ் கொண்டு வந்து நிறுத்துவதன் மூலம் ஒரு பன்முகமான தன்மையை, அதாவது படைப்பில் ஆராய்ச்சியில் அல்லது ஆராய்ச்சியை படைப்பாக நிகழ்த்துவதில் ஒரு ஜனநாயக தன்மையை இவர் கொண்டு வருகிறார். கொண்டு வந்து தன்னுடைய அடையாளம் என்பதை அவர் அடையாளத்திலிருந்து வெளியே நிற்கிறார். இங்கேதான் வந்து இவர் சித்தர்களை சொல்வதற்கான ஒரு ஒரு மூலமான தன்மை ஒன்று இருக்கிறது. இவர் சித்தர்களை போற்றுகிறார் என்பதனால் அந்த சித்தர் மெய்யியலை அவர் வந்து முழுமையாக ஆதரிக்கிறார் என்று நான் சொல்ல சொல்ல முடியாது. சித்தர் மெய்யியலையும் இரண்டு கூறாக பிரித்து இவர் சிவவாக்கியர் மரபை வந்து சுட்டுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சித்தர் மெய்யியலுடைய முடிந்த முடிவாக இருப்பது வெட்டவெளி தரிசனம். வெட்டவெளி தரிசனம் என்பது ஒன்றுமில்லாமல் இருத்தல், டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் என்று அவர் சொல்லுவார். ஒன்றுமில்லாதல் ஒன்றுமில்லாமல் இருத்தல் இருத்தலின் மூலமே நம்மை நாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிக் கொள்வதன் மூலமாகவே எந்த ஒன்றினுடைய உண்மையையும் சிறப்பாக சென்று அடைய முடியும். அடைப்புகள் இல்லாத ஒரு ஆராய்ச்சி மனோபாவத்தின் மூலமாக எந்த ஒன்றையும் ஆராய்ச்சி செய்ய முடியும் என்ற ஒரு இடத்துக்கு வந்து அவர் வரார். அதுதான் இவர் வந்து பொதிகை சித்தர் என்று தன்னுடைய பெயரை வைத்துக் கொண்டதற்கான ஒரு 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 அடிப்படையான மூல காரணி. மாறாக இவர் வந்து சித்தர்களை சித்தர் மரபை அப்படியே ஆதரிக்கிறார். அது இல்ல, சித்தர் மரபினுடைய மூலாதாரமான இந்த வெட்டவெளி மரபு என்ப என்றதனுடைய அடிப்படையில வந்து இவர் தன்னை கண்டடைதலின் மூலமாக தன்னுடைய அடையாளம் என்பதை பல்வேறு பல்வேறு சமூகவியல் விடுதலைக்கான கோட்பாடுகளில் சிதற சிதறடித்தல், சிதற வைத்தல், தன்னை ஒரு அடையாளத்திற்குள் நிறுத்தாதது நிறுத்தாமல் இருத்தல் என்ற அந்த இடம்தான் வந்து இவர் கண்டடைகின்ற இந்த சித்தரியல் என்ற இடமாக நான் புரிந்து கொள்கிறேன். இந்த அடிப்படையில வள்ளலார், திருவள்ளுவர், பெரியார், புதுமைப்பித்தன், பிரேமில், இன்னும் மேலை நவீன புலங்கள், அந்த மாதிரி எல்லாவற்றினுடைய ஒரு ஒரு திரட்சியாக பொதியவெற்பன் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். அந்த வகையில நம்மிடையே வாழக்கூடிய மரபையும் புதுமையையும் ஒரு அரசியல் தளத்திலிருந்து, அரசியல் ஓர்மையிலிருந்து இணைக்கக்கூடிய மிக முக்கியமான பாலமாக இருபதாம் நூற்றாண்டில், இருபத்தோராம் நூற்றாண்டில் நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நின்று கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இவருடைய ஆளுமையை நான் ஒரு ஒரு தொடராக்கத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முயல்கிறேன். ஒன்று, அந்த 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 தொடராக்கம் என்றால் தொடர் இயக்க ஆளுமை. தமிழக பண்பாட்டியல் வரலாற்றினுடைய ஒரு ஆராய்ச்சி, பண்பாட்டு வரலாற்று ஆராய்ச்சியினுடைய தொடர் இயக்க ஆளுமை என்று நான் அவரை கருதுகிறேன். இதை ரெண்டு பொருள்ல புரிஞ்சுக்கிறான் புரிஞ்சுக்கலாம். அந்த கணியன் பூங்குன்றன் தொடங்கி புதுமைப்பித்தன் யாமா வரை இல்லான ஒரு தமிழ் அறிவு தொகையறிவு இருக்கு இல்லையா, தமிழ் தொகையறிவு, தமிழ் அறிவு மரபி மரபை வந்து அவர் தொடர்ச்சியாக நமக்கு வாசிக்க தருகிறார். அந்த தொடர்ச்சியாக நமக்கு அதை வாசிக்க தருகிறார் என்ற வகையில அவர் ஒரு அதாவது ஒரு இதுல சீரியஸ் சீரியஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த தமிழ் மரபினுடைய அந்த தொடர்ச்சியை நமக்கு தருவதில் அவர் மிக முக்கியமானவர். அதனாலதான் இவரை தொடர் தொடர் இயக்க ஆளுமை என்று நான் சொல்லுகின்றேன். அதே போல நாங்களெல்லாம் இந்த வயசுல வேலை செய்ய முடியாம அல்லது எங்களுடைய பணிச்சூழலை காரணம் காட்டி வேலை செய்ய முடியாம இருக்கும் பொழுது அவரோட அவரை சந்திச்சோம்னா நான் என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், டைம் பீயிங் என்னென்ன வேலை போயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து அவர் அடுக்குவார். இப்போ அவரோட உக்காந்து பேசினா கூட நான் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன நூல் வேலை போயிட்டு இருக்கு, ஆஹ் இப்ப என்ன அந்த விஷயத்த சொல்லுவார். அப்படி சொல்லும் பொழுது நாம எந்த எவ்வளவு குறையுடையவர்களாக இருக்கிறோம்ன்றது தெரியுது. அப்ப இந்த எழுபத்தைந்து கடந்தும் தொடர்ந்து இயங்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். அந்த வகையிலும் அவர் ஒரு தொடர் இயக்க ஆளுமை.